மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
வணக்கம் பிள்ளையர். நாங்கள் கடந்த வகுப்பு என்ன தரம் 10ல வணிக அமைப்புகள் என்ன அலகு 3ல வணிக அமைப்புகள்ல பிள்ளைகள் கூட்டிணைக்கப்பட்ட கம்பெனிகள் வர பார்த்துட்டோம். மிச்ச வணிக அமைப்புகள் அது இந்த என்ன வரவிலக்கணம், பண்பு, தீமை, சாரி நன்மை தீமை, அவ்வளவுதான். கணக்கெல்லாம் சிக்கலான கஷ்டமான விஷயங்கள் ஒன்றுமே இல்லை. சரி, நீங்க பாடத்தை பெரிய அளவில் பாரதூரமா அது கஷ்டம் அப்படி இருக்கும் இப்படி இருக்கும்னு நினைச்சீங்களா அது எப்பவுமே கஷ்டமாக தான் இருக்கும். அதை வந்து சிம்பிளாக சின்னனா நீங்கள் ஒரு சின்ன விஷயம் என்று எடுத்துக்கொண்டு அதுக்கேற்ற மாதிரி அதை அணுகி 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 நீங்கள் மூவ் பண்ணி படிச்சீங்கண்டா அது உங்களுக்கு பெரிய இம்பேக்டை தந்து நல்ல வடிவாக படிக்கலாம். ஸோ அதை கஷ்டம் அப்படி இப்படி பெரிய விஷயமா எடுத்துக்கொள்றதை நிறுத்தி போட்டு நாங்கள் படிக்கலாம். ஸோ இப்போ அது என்ன மிச்ச தொடரை நாங்கள் இன்றைக்கு படிப்போம். ஓகே தானே பிள்ளைகள்? ரைட், போர்டை பாருங்க. கூட்டுறவு சங்கத்தை பற்றி படிப்போம். அப்ப ஜனநாயக ரீதியிலான நிர்வாகத்தையும் சுயாதீன செயற்பாடுகளையும் கொண்டதாக தனிநபர்கள் சுயவிருப்பின் பேரில் ஒன்றிணைந்து சம உரிமையை அனுபவிக்கும் குழுவாக பொது தேவையை பூர்த்தி செய்யும் பொருட்டு உருவாக்கப்படும் அமைப்பே கூட்டுறவு சங்கமாகும். அப்ப இந்த கூட்டுறவு சங்கத்தின் எண்ணம் என்னன்னா, அங்க வந்து நிர்வாகம் ஜனநாயக ரீதியாக இருக்கும், சுயாதீன செயற்பாடுகளை கொண்ட தனிநபர்கள் எப்படி இணையணுமெண்டா சுய விருப்பில இணையணும். நாங்க சேர போறோம், நாங்க வரப்போறோம்னு சொல்லி இணைஞ்சு சம உரிமையே எல்லாருக்கும். இப்ப அங்க இருக்க ஜெனரல் மேனேஜருக்கும் அதே தான், அடிப்படை ஊழியர்களுக்கும் அதே தான். அப்படி ஒரு சம உரிமையை அனுபவிக்கும் குழு. அப்ப இந்த குழுவா சேர்ந்து அங்க என்ன செய்ய போறோம்டா, பொது தேவையை பூர்த்தி செய்யப்படும். அந்த பொது தேவையை பூர்த்தி செய்ய பொருட்டு உருவாக்கப்படும் அமைப்பே கூட்டுறவு சங்கமா. சரிதானே? ரைட். இங்க ஆக குறைந்தது 10 அங்கத்தவர்கள் இருப்பினமா, ஆனா உச்சம் வரையறை இல்லை. அப்ப கூட்டுறவு சங்கத்துல பிள்ளைகள் யாரும் எப்படியும் எப்பவும் என்ன செய்யலாம், சேர்ந்து கொள்ளலாம். அதுக்கு நோ லிமிட். ஆனா அந்தந்த கூட்டுறவு சங்கத்தின் அந்தந்த பிரிவுகள் இருக்கணும், அந்தந்த கொள்கைகள் அதுகளுக்கு உடன்பட்ட ஆட்களாக இருக்கணும். அது ஒன்றுதான் நாங்கள் லிமிட்டேஷன்.
சரிதானே? அப்ப அதால தான் அது ஒரு நன்மையான ஒரு விஷயம். அப்ப ஆக குறைஞ்சது 10 பேர். இந்த மூலதனம் வந்து அவைண்ட அங்கத்துவ பணத்தின் மூலம் திரட்டப்படும். முந்தி 100 ரூபான்றது இப்போ எவ்வளவுன்னு தெரியல, இப்போ 100 ரூபாவா தான் இருக்கும். ரைட். 1972ஆம் ஆண்டு 5ஆம் இலக்க கூட்டுறவு சட்டத்துக்கு கீழே தான் இவற்றை நாங்கள் என்ன செய்வினோம், பதிவு செய்வினோம். அப்ப ஒரு ஜனநாயக ரீதியான நிர்வாகம், சம உரிமை, சுயாதீன சேர்க்கை எல்லாத்தையும் கொண்டதுதான் கூட்டுறவு சங்கம். இப்ப இந்த கூட்டுறவு சங்கம் வந்து நாங்கள் பார்க்குற இந்த பலநோக்கு கூட்டுறவு சங்கம், மீன்பிடி, கடத்தொழிலாளர், சனச என்று கணக்க கூட்டுறவு சங்கங்கள் உங்களோட ஊர்களில் இருக்கும், வேணுமெண்டா பார்த்துக்கொள்ளுவோம். சரிதானே? ரைட். அப்ப இந்த கூட்டுறவுகளின் விசேட பண்புகள், இந்த கூட்டுறவு சங்கத்தின் விசேட பண்புகள் என்னென்னு பார்ப்போம். ஒன்று, ஜனநாயக ரீதியான நிர்வாகம் காணப்பட. 2, திறந்த சுயாதீனமான அங்கத்துவம். 3, அங்கத்தவர்களுக்கு பொதுவான உரிமைகள். 4, பொது தேவைப்பாடு நோக்கங்களை கொண்டிருத்தல். அப்ப இத்தனை என்னென்ன பிள்ளையார்? ஒன்று, ஜனநாயக ரீதியான நிர்வாகம் இருக்கும், திறந்த சுயாதீனமான அங்கத்துவம் இருக்கும், அங்கத்தவர்களுக்கு பொது உரிமை, பொது தேவைப்பாடு நோக்கங்களை கொண்டிருத்தல். என்னென்ன தேவையோ, பொதுவா என்னென்ன தேவையோ அந்த நோக்கத்தை கொண்டிருக்கிறதான் அது இந்த ஸ்பெஷல் பண்பு. கூட்டுறவு சங்கத்தின் நன்மைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் நன்மை தான். என்ன, ஜனநாயக ரீதியான நிர்வாகம் இருக்கிறது ஒரு நன்மை. அத்தியாவசிய பொருட்கள் சேவைகளை வந்து நியாயமான விலைக்கு பெற்றுக் கொடுப்பினோம். விலை கூட வைக்கிறதோ அதிக லாபத்தை வைக்கிறதோ இல்லை, அங்கே இல்லை, அங்கே நியாயமான விலை என்னவோ அதுக்கு தான் பெற்றுக் கொடுப்பினோம். அடுத்தது, பல்வேறு துறைகளில் வணிக கருமங்களை மேற்கொள்ள முடிதல். தனிய கூட்டுறவு சங்கம் வேண்டாம், ஒன்று ரெண்டு இல்லாமல் எல்லா விதமான துறைகளையும் தங்களோட நடவடிக்கைகளை மேற்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அடுத்தது, நெருங்கிய தொடர்புகளுடன் செயற்பட முடிதல். ஒவ்வொருத்தருக்கும் இடையில நெருங்கிய தொடர்போடு அதை என்ன செய்யலாம், செயற்படக்கூடியதாக இருக்கும். அப்ப இதெல்லாம் வந்து ஒரு கூட்டுறவு சங்கத்தின் என்னவாக இருக்கும், நன்மைகளாக இருக்கும். என்னென்ன? ஜனநாயக ரீதியான நிர்வாகம் காணப்படல். அடுத்தது அத்தியாவசிய பொருட்கள் சேவைகள் நியாயமான விலைக்கு பெற்றுக் கொடுத்தல். அடுத்தது பல்வேறு துறைகளில் வணிக கருமங்களை மேற்கொள்ள முடிதல். அடுத்தது நெருங்கிய தொடர்புகளுடன் செயற்பட முடிதல். இதுல தீமைகள் என்னென்னு பாத்தீங்கன்னா, ஒரு கூட்டுறவு சங்கத்தின் தீமைகள் என்னென்னு பாத்தீங்கன்னா, நிதியீட்டல் வழிமுறைகள் வரையறைக்கு உட்பட்டிருத்தல். இப்ப அவைக்கு எவ்வளவு என்னென்ன நிதி தேவை, எவ்வளவு எவ்வளவு நிதி தேவை என்றது வரையறையா இருக்கும். சரிதானோ? அது. அடுத்தது கூட்டுறவு கொள்கைக்கேற்ப செயற்பட வேண்டி இருத்தல்.
இந்த 1972ஆம் ஆண்டு ஐந்தாம் இலக்க கூட்டுறவு சட்டம் இருக்குதானே, அந்த கூட்டுறவு சட்டம் வந்து என்ன வச்சிருக்கும் என்றால் சில கொள்கைகளை விதிச்சிருக்கும். அந்த கொள்கைகளுக்கு ஏற்ற மாதிரி இந்த கூட்டுறவு சங்கம் செயற்படும். அப்படி செயற்பட்டா தான் உண்டு. அப்ப அதால அது ஒரு தீமை, அவை கூட்டுறவு கொள்கைக்கு செயற்படும். அடுத்தது கூட்டுறவு சங்கத்துல அரசியல் தலையீடு இருக்கும். என்னதான் தனியார் துறை வணிக அமைப்பாக இருந்தாலும் அவங்க சேவை நோக்கம் கொண்டதாகவும் அதோட ரிலேட்டடாகவும் இருக்கிறதால அங்க அரசியல் தலையீடு இருக்கும். ரைட்? ஸோ அது கூட்டுறவு சங்கம். அடுத்தது பாத்தீங்கன்னா பிள்ளைகள் சங்க அமைப்புகள். என்ன சங்க அமைப்புகள் என்ன? உங்களோட ஊர்ல இருக்கிற இந்த விளையாட்டு சங்கங்கள், விளையாட்டு கழகங்கள், சனசமூக நிலையங்கள், இதில் தான் நாங்க என்ன சொல்றது, சங்க அமைப்புகள்னு சொல்றது. அப்ப சமூக நலன் தான் அவங்களோட மெயினான நோக்கமே. அப்ப சமூக நலன்களை நோக்காக கொண்டு செயற்படுகின்ற ஒரு அமைப்பே சங்க அமைப்புகள் எனப்படும். இப்ப விளையாட்டு கழகம், விவசாய கழகம், நலன்புரி சங்கங்கள் என்று இவையெல்லாம் வந்து என்ன அதுக்கு உதாரணமாக இருக்கும். அப்ப என்ன நோக்கம் என்ன? சமூக நலனை நோக்கமாக கொண்டு செயற்படுகின்ற ஒரு அமைப்பு தான் என்ன சங்க அமைப்புகள் என அழைக்கப்படும். அப்ப விளையாட்டு கழகம், விவசாய கழகம், நலன்புரி சங்கங்கள் என்றது இது ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொன்றுக்கும் உதாரணமாக இருக்கும். இந்த சங்க அமைப்புகளின் பண்புகள் என்னன்னு பாத்தீங்கன்னா, பதிவு செய்தல் கட்டாயம் இல்லை, இலகுவாக ஆரம்பிக்க முடியும், அங்கத்தவற்ற நலனை நோக்காக கொண்டு செயற்படல். அதுதான் இந்த சங்க அமைப்பின் பண்பு. இப்போ கட்டாயம் பதிவு செய்யணுமென்று இல்லை. ஆனா பதிவு செஞ்ச நிறைய விளையாட்டு சங்கங்கள், விளையாட்டு கழகங்கள், சங்க அமைப்புகள் இருக்குது. ஆனா இவ பதிவு செய்யணுமென்ற கட்டாயப்பாடு இல்லை. மற்றது இலகுவாக ஆரம்பிக்கலாம். அதை அதுக்கு என்ன பெருசா மூலதனம் போடுறதெல்லாம் இல்லை தானே. ஒரு கொஞ்சம் ஒரு விளையாட்டு கழகத்துக்கு அவ்வளோ பெரிய இது தேவையில்லை. ஒரு கிரவுண்ட் இருந்துச்சுன்னா சரி. அப்போ யார்ட்டேனும் காணிகளை பிடிச்சி கிடிச்சி அவங்கள கேட்டு கேட்டு முதல் தொடங்கி அதை கொண்டு போய் பிறகு அதுலேருந்து பிறகு பிறகு நிதிகளை திரட்டி திரட்டி தான் பெரிய பெரிய விளையாட்டு கழகங்கள் உருவாக்கம் பெற்றிருக்குது. சரிதான்? அப்ப இலகுவாக ஆரம்பிக்கலாம். அங்கத்தவர் நலன் தான் நாங்கள் நோக்கமாக இருக்கோம், அதான் முக்கியம். அடுத்த சங்க அமைப்பின் நன்மை என்னென்னு பார்க்கலாம். இலகுவாக ஆரம்பிக்கலாம், அங்கத்தவர் நலன்கள், அங்கத்தவற்ற நன்மைகளை பெற்றுக்கொள்ளலாம். அதே நேரம் தீமை மோசடி இருக்கும். அது என்னவோ உண்மைதான். ஒரு சங்க அமைப்புகளில் பார்த்தீங்கன்னா நிறைய மோசடிகள் போகும். சும்மா ஒரு கோயில் பரிபாலன சபைக்குள்ளேயே போனா நிறைய மோசடிகள் இருக்கும்.
இப்ப அங்க பதிவோ அங்க கணக்கு வைப்போ அதை பற்றி ஒரு தடவை கேட்க போறேன் இல்லை. இப்ப என்னடா இந்த சங்கங்கள் கழகங்கள் கோயில் பரிபாலன சபைகள் போன்ற இடங்கள்ல கூட நன்கொடைகள் ஒர்க் பண்ணி கொண்டு இருக்கும். அப்ப நன்கொடைகள் ஒர்க் பண்ணி கொண்டிருக்கிறதால அங்க பெருசா ஒருத்தர் இப்ப நன்கொடை தானே, ஒருத்தன் வந்து ஒருத்தன் காசு கொடுப்பான்னு கொள்வான், அதுக்கு நின்று கணக்கு கேட்டுக்கொண்டோ அது எங்க என்ன செஞ்ச நீ என்று பார்த்து கொண்டோ நிற்க மாட்டான். அவன் வருவான், கொடுப்பான், போவான், தண்டவாடில் அந்த அளவு நடக்கும். அப்ப அதால அங்க வந்து மோசடிகள் இடம்பெறக்கூடிய சந்தர்ப்பங்கள் கூடவாக இருக்கும். சரிதானே? ரைட். அப்ப இவ்வளவு வந்து இப்ப இவ்வளவு நேரம் நாங்க பார்த்தது வந்து என்னத்தை, தனியார் துறை வணிக அமைப்புகளை பற்றி பார்த்தோம் நாங்க. இனி நாங்க பார்க்க போறது பொதுத்துறை வணிக அமைப்புகள் அல்லது அரச துறை வணிக அமைப்புகள்னு சொல்லலாம். இந்த பொதுத்துறை அல்லது அரச துறை வணிக அமைப்புகள் என்றா என்னன்னு பாத்தீங்கன்னா, அரசினால் மூலதனம் விடப்பட்டு அரசுக்கு உடமையாக உள்ள வணிக அமைப்பாக இருக்கும். அப்ப அதுக்குரிய மூலதனம் விடுறதார் அரசாங்கம். அது இந்த உடைமையாளர் யாராக இருப்பான்? அரசாங்கம். அப்ப அரசினால் மூலதனமிட்டு அரசுக்கு உடமையாக உள்ள வணிக அமைப்பு பொதுத்துறை வணிக அமைப்பு ஆகும். இப்ப இதுக்கு என்னென்ன அரச திணைக்களங்கள், அரச கூட்டுத்தாபனம், அரச கம்பெனி, மாகாண சபை மற்றும் உள்ளூராட்சி மன்றத்தின் கீழ் இயங்கும் வணிகங்கள், இவையெல்லாம் இந்த பொதுத்துறை வணிக அமைப்பில் இருக்கும். இவ முதலாவது அதுல பார்ப்போம் நாங்கள் அரச கூட்டு தாபனங்கள். இந்த அரச கூட்டு தாபனங்கள் பார்த்தீங்கன்னா முழுமையான உரிமை அரசாங்கத்துக்கு இருக்கும் அல்லது உரிமையில பெரும்பான்மை அரசாங்கத்துக்கு இருக்கும். அதுதான் அரச கூட்டு தாபனம். இப்ப ரூபவாகினி கூட்டு தாபனம், தெங்கு அபிவிருத்தி சபை, இலங்கை துறைமுக அதிகார சபை, மருந்தக கூட்டுத்தாபனம், விவசாய காப்புறுதி சபை, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம், இதெல்லாம் வந்து அரச கூட்டு தாபனங்களுக்குள்ள வரும். அப்ப உரிமை முழுசா அரசாங்கத்திட்ட இருக்கணும் அல்லது பெரும்பான்மையாரிட்ட இருக்கணும். அரசாங்கத்திட்ட இருந்தா அது அரச கூட்டு தாபனங்களாக இருக்கும். ஓகே தானே? ரைட். அடுத்தது அரச கூட்டு தாபனத்தின் விசேட பண்புகள் என்னென்னு பார்ப்போம். இந்த உரிமை நிர்வாகம் ரெண்டு மேரட்ட தான் அரசாங்கத்திட்ட தான். இப்ப அரசாங்கத்தின் விடயங்கள் என்றாலே பெரும்பாலும் என்ன பொது சேவை வழங்குற நோக்கமாக இருக்கும். அப்ப பொது சேவைகளை வழங்கும் நோக்கில் என்ன செய்யப்படும்? ஆரம்பிக்கப்படும். அடுத்தது பொறுப்பு மேரட்டு தான் இருக்க போது அரசாங்கத்திட்ட தான் இருக்கும். சட்ட ரீதியான தனி மனித அந்தஸ்து கட்டாயம் இருக்கும். பதிவு செய்யறது கட்டாயம். ஏன்னா அரசாங்கத்தின் சட்ட மூலத்துல அரசாங்கத்தின் உரிமையோடு ஆரம்பிக்கிறதால அதை நாங்க கட்டாயம் பதிவு செய்வோம். தொடர்ந்து நிலைத்திருக்கும் தன்மை காணப்படும். ஏன்னா நீங்க யோசிப்பாங்க, ஒரு ரூபவாகினி கூட்டுத்தாபனம் வந்து உங்களோட தாத்தாக்கிட்ட காலத்திலேருந்தே இருக்கும், கேட்டீங்கன்னா சொல்லுவீங்க. அப்ப தொடர்ந்து நிலைத்திருக்கும் தன்மை இருக்கும்.
நன்மைகள் என்னன்னு பாத்தீங்கன்னா அத்தியாவசிய தேவைகளுக்கு பொருத்தமானது, நலன்புரி சேவைகளை அடிப்படையாக கொண்டது. அப்ப இந்த ரெண்டும் தான் அதுல இருக்கிற நன்மை. என்ன? அத்தியாவசிய தேவைக்கு தான் அது பொருத்தமானதாக இருக்கும், அதுக்காக தான் உருவாக்கப்பட்டது. அங்க நலன்புரி சேவைகளை அடிப்படையாக கொண்டது. பிரதிகூலம் என்னன்னு பாத்தீங்கன்னா இவையெல்லாம் பொது சேவையை கொண்டு வழங்குறதுனாலேயோ அல்லது அதை நோக்கமாக கொண்டு செயற்படுறதால நட்டத்துல தான் இயங்குவினம். அடுத்தது வினைத்திறனற்ற செயற்பாடு காரணமாக நிர்வாகம் ஒழுங்கற்றிருத்தல். இந்த அரசாங்கத்துக்கு கீழே அரச வேலை உள்ளாக்கெல்லாம் அதுகள் எல்லாம் செய்வினோம். அப்ப அங்க வினைத்திறனற்ற செயற்பாடு தான் இருக்கும். அப்ப அதால நிர்வாகம் ஒழுங்கில்லாம இருக்கும். அது ஒரு பிரதிகூலம். அடுத்தது அரசியல் தலையீடு மிக அதிகமாக இருக்கும் தான் சொல்லுவோம். அதிகம் இல்லை, மிக அதிகமாக இருக்கும். அடுத்தது ஆரம்பிப்பது கடினம். ஏன் இது நாங்க நினைச்ச மாதிரி போய் ஆரம்பிக்கிறது தானே, அரசாங்கம் அவங்களோட செயற்பாட்டால் ஆரம்பிக்கிறதால ஆரம்பிப்பது கடினமானதாக இருக்கும். சரிதானே? அடுத்தது அரச திணைக்களங்கள் முழுமையாக அரசிற்கு உரித்துடையதாகவும் நிர்வாகத்திற்குறித்தானதும் பாராளுமன்ற சட்டத்தினூடாக ஆரம்பிக்கப்படும். அப்ப இந்த அரச திணைக்களத்துக்கு இருக்கிற மிக பிரதானமான ஒரு பண்பு பாராளுமன்ற சட்டம். எக்ஸாம் பேப்பர்ல கேட்பாங்க, பாராளுமன்ற சட்டத்தின் ஊடாக ஆரம்பிக்கப்படும் நிர்வாக வணிக அமைப்பு எது? அரச திணைக்களம். வெங்கட பரீட்சை திணைக்களம், கல்வி திணைக்களம், விவசாய திணைக்களம், தபால் திணைக்களம், புகையிரத திணைக்களம்னு சொல்லுவோம் இல்லை. இந்த திணைக்களங்கள் எல்லாம் அரச திணைக்களங்கள். இதெல்லாம் பாராளுமன்ற சட்டத்தினூடாக ஆரம்பிக்கப்பட்டது. இந்த திணைக்களங்கள் எல்லாம் இருக்கிறபடியா தான் நாங்கள் எல்லாம் படிக்கக்கூடிய மாதிரியும் எக்ஸாம் எழுதக்கூடிய மாதிரியும் இருக்குது. அப்ப இது ஃபுல்லா யாரால? அரச குறித்துடையது, நிர்வாகம் அரசாங்கத்தின்தான். இப்ப இதுகளுக்குள்ள வேலை செய்கிறார்கள் எல்லாத்தையும் நாங்கள் என்ன சொல்றோம்? நாங்கள் கவர்மெண்ட் ஜாப்னு தானே சொல்றோம் நாங்கள். என்ன? அப்ப இதெல்லாம் என்ன? அரச திணைக்களம். இது வந்து பார்லிமெண்ட், பாராளுமன்ற சட்டத்தினூடாக ஆரம்பிக்கப்படுகின்ற ஒரு வணிக நிறுவனமாக இருக்குது. அப்ப இதுண்ட விசேட பண்புகள் பாத்தீங்கன்னா இதுண்ட உரிமை கட்டுப்பாடு ரெண்டு யாருக்கு சொந்தமானது? அரசாங்கத்துக்கு சொந்தமானது. பொறுப்பு வரையறுக்கப்படாதிருத்தல், அதுல எவ்வளவு பொறுப்பு என்னன்னு வரையறை இல்லை. பதிவு செய்யறது கட்டாயம். ஏன்னா அரச என்ற பேர்ல வாரது எல்லாத்துக்குமே பதிவு எப்படி? கட்டாயம். பதிவு கட்டாயம். தொடர்ந்தும் நிலைத்திருக்கும் தன்மை, கல்வி திணைக்களம் இதெல்லாம் இந்த காலமும் நிலைத்திருக்கத்தானே வேணும். அடுத்தது தேவையான மூலதனம் யாரால வழங்கப்படும்? அரசாங்கத்தால வழங்கப்படும். இந்த மூலதனம் பாதீட்டின் மூலம் ஒதுக்கீடு செய்யப்படும்.
பட்ஜெட் இப்ப கிட்டடியில தானே, இப்ப எங்கட அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் வந்து இப்ப கிட்டடியில தானே பாதுகிட வெளியிட்டது, வெளியிட்டு மசோதாவை நிறைவேற்றப்பட்டது. அப்ப இது பாதுகிட்டின் மூலம்தான் இதுக்குரிய மூலதனம் வழங்கப்படுகின்றது. அதுவும் பாதுகிட்டு மூலம் அரசாங்கத்தால் வழங்கப்படுகின்றது. அப்ப இது அரச திணைக்களத்தின் விசேடமான பண்புகள் பார்த்திருக்கிறோம். அப்ப அரச திணைக்களத்தின் நன்மைகள் என்னென்னு பாத்தீங்கன்னா, அத்தியாவசிய தேவைகளுக்காக பயன்படுத்தப்படல், அடுத்தது பாரிய சேவைகளை வழங்கக்கூடியதாக இருத்தல், அரச ஊழியர்கள் காணப்படல், அனைவரையும் சமமாக கணித்தல். இதுல மற்ற எல்லாம் பிள்ளைகள் அக்செப்ட் பண்ணி கொள்ளலாம். இந்த கடைசியா இருக்கிறது 100% அக்செப்ட் பண்ணி கொள்ளலாம். என்ன, அனைவரையும் சமமாக கணித்தல் என்றது. ஆனா அதுவும் ஒரு நன்மைகளை சொல்றாங்க. நாங்கள் எக்ஸாம் கொள்ள எழுதத்தான் வேணுமா? சரி, அப்ப என்னென்ன அத்தியாவசிய சேவைகளுக்காக பயன்படுத்தப்படும், பாரிய சேவைகளை வழங்கக்கூடியதாக இருத்தல், அரசு ஊழியர்கள் காணப்படல், அனைவரையும் சமமாக கணித்தல். அப்ப இதெல்லாம் வந்து ஒரு அரச திணைக்களத்தின் என்னவாக இருக்குது? நன்மைகள். தீமைகள் என்னென்னு பாத்தீங்கன்னா, அதாவது பிரதிகூலங்கள், நிர்வாகம் கடினம், சட்டத்திட்டம் எக்கச்சக்கம் அதிகமாக இருக்கும், இலகுவாக ஆரம்பிக்க முடியாது. நீங்க நினைச்சா ஒரு கல்வி திணைக்களத்தை ஆரம்பிக்கலாமோ? இல்லை. பெரும்பாலும் நட்டத்திலேயே இயங்கும். சேவையில் உள்ள ஊழியர்கள் அதிகமாக காணப்படல், பொருள் பற்றாக்குறை அல்லது வரி என்பவை காரணமாக விரிவடையாமை. அப்ப இதெல்லாம் வந்து ஒரு அரச திணைக்களத்துல இருக்கிற என்ன இருக்குது. சரிதான பிள்ளைகள்? ரைட். இப்ப தேர்ச்சி 3.2. இவ்வளவு நேரம் நாங்க பார்த்தது தேர்ச்சி 3.1. இப்ப நாங்கள் தேர்ச்சி 3.2 பார்க்க போறோம். தேர்ச்சி 3.2ல என்ன பார்க்க போறோம்டா, வணிக அமைப்புகளை தெரிவு செய்யும் போது கவனம் செலுத்த வேண்டிய காரணிகள் என்னென்ன என்றதை பற்றி பார்க்க போறோம். அப்ப ஒரு வணிக அமைப்பை தெரிவு செய்ய நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய காரணிகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நோக்க அடிப்படை, பருமன் அடிப்படை, முகாமைத்துவ நடைமுறை என்ற அடிப்படையில் தான் நீங்க வணிக அமைப்புகள் என்ன செய்யணும், தெரிவு செய்ய வேணும். சரிதானே? அப்ப நோக்க அடிப்படையில் தெரிவு செய்தல் என்ன, லாப நோக்குள்ளது, லாப நோக்கற்ற. ஏற்கனவே பார்த்த விஷயத்தை தான் திரும்பவும் அதை தெரிவு செய்தல் என்ற வகையில பார்க்க போறோம். அப்ப நோக்க அடிப்படையில பாருங்கோ, லாப நோக்குள்ள வணிக அமைப்பு, லாப நோக்கற்ற வணிக அமைப்பு என்ன. அப்ப முதலாவது உரிமை அடிப்படையில பார்த்துனாங்க, இப்ப நோக்கு அடிப்படையில வகைப்படுத்தி லாப நோக்குள்ள தனியார் அமைப்புகள் இவ்வளவு தான். லாப நோக்குள்ள பொது அமைப்பும் இருக்குது. என்ன, அரச கம்பெனிகள் இருக்குல்ல பிள்ளையார், அது பொது கம்பெனி தான், ஆனா லாப நோக்கம். லாப நோக்கற்ற தனியார் என்ன, கூட்டுறவு சங்கம், சங்க வகைகள். இவர் ரெண்டு பேரும் லாப நோக்கம் இல்லை. என்ன, சமூக நலன் புரி.
அடுத்தது லாப நோக்கற்றவை என்ன? அரச திணைக்களமும் அரச கூட்டு தாபனமும் பொது வகை பொதுத்துறைக்குள்ள லாப நோக்கமற்ற வணிக அமைப்பாக இருக்கும். சரிதானே? ரைட். ஸோ அது அப்ப இந்த நோக்க அடிப்படையில வணிக அமைப்பின் வகைப்படுத்தலுக்குரிய அந்த பாய்ச்சல் கோட்டு படம் இருக்கு, வடிவா பார்த்துக் கொள்ளுங்க. சரிதானே பிள்ளையால்? ரைட். அடுத்தது பருமன் அடிப்படையில வணிக அமைப்புகளை வகைப்படுத்துறோம். பருமன் அடிப்படையில பார்த்தால் ஒன்று சிற்றளவு, நடுத்தர அளவுன்னு சொல்லலாம். அடுத்தது பாரிய அளவு அல்லது பேரளவு வணிகங்கள். அப்ப அந்த வகையில பாத்தீங்கன்னா வணிக அமைப்பின் பருமனை தீர்மானிக்கும் அளவு ரீதியான நியதிகள் என்னென்னு பார்ப்போம். அப்ப நான் உங்களுக்கு சொன்ன முதலே அதன் மூலதனம், ஊழியர், பயன்படுத்தும் வேலு, வணிகத்துக்காக காணப்படும் சந்தை அளவு என்று வச்சுக்கொண்டுதான் பெரிய வணிகமோ சின்ன வணிகமோ நாங்களே சும்மா கயப்பம் தானே. ஒரு 10 பேர் வேலை செய்கிற வணிகம் அமைப்புனா சின்ன வணிகம், 1000 பேர் வேலை செஞ்சா பெரிய வணிகம். அப்ப வணிகத்துல ஆட்கள் எண்ணிக்கை, அவை எவ்வளவு மூலதனம் போட்டு வச்சிருக்கணும், அடுத்தது எவ்வளோ கரண்ட் பில். இப்போ பார்த்தா ஒரு நிறுவனம் 10 லட்சம் மாதம் கரண்ட் பில் கட்டுதுன்னா அப்பா பெரிய வணிகம். 5000 என்னன்னா சின்ன வணிகமா? அப்போ அதை வச்சுக்கொண்டு தான் தீர்மானிக்கிறோம். அப்போ பருமனை தீர்மானிக்கிற என்னத்தை வச்சுக்கொண்டு, ஒன்று மூலதன அளவு, ஊழியர் எண்ணிக்கை, பயன்படுத்துகின்ற வேல்யூ, அடுத்தது என்ன வணிகத்தின் சந்தை அளவு. அப்போ இவ்வளவுத்தையும் வச்சுக்கொண்டுதான் ஒரு வணிகத்தின் என்ன தீர்மானிக்கப்படுகின்றது, வணிகத்தின் பருமன் தீர்மானிக்கப்படுது. அவர் பிக்கா அல்லது சிமோலாண்டு. சரிதானே? ரைட். அப்ப அதிக மூலதனத்தை ஈடுபடுத்தி இருந்தா, அதிக ஊழியர் இருந்தா, பரந்த சந்தை இருந்தா, அதே நேரத்துல ஒரு கைத்தொழில ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய ஒரு ஆளாக இருந்தால் அவர் பாரிய அளவிலான வணிகம். பாரிய அளவு வணிகத்துடன் ஒப்பிடேக்க சிறிய முதலீடு, குறைஞ்ச ஊழியர், கொஞ்சம் சந்தை பங்கு இருந்துச்சென்றால் அவர் சிறிய நடுத்தர அளவு வணிகம் என்று சொல்லிக் கொள்ளலாம். அப்ப அங்க மூலதன அளவும் வேலை செய்கிற ஆட்கள் பயன்படுத்தப்படுகின்ற வலு அதுகளை வச்சுதான் நாங்க தீர்மானிக்கின்றோம். சரிதானே பிள்ளைகள்? ரைட். ஸோ இப்போ அடுத்த ஸ்லைட்ல பார்த்துக்கொள்வோம் என்ன சொல்லி கிடக்கட்டு. தேர்ச்சி 3.3 பார்த்தீங்கன்னா தனியார் உரிமை வணிகம் ஒன்றை பதிவு செய்தல். அப்ப தனியார் உரிமை வணிகம் ஒன்றை பதிவு செய்யறது கட்டாயம் இல்லை தான். ஆனா சில சந்தர்ப்பங்கள்ல அதை நாங்க பதிவு செய்தே ஆகணும். அது எந்த சந்தர்ப்பத்துல நாங்க பதிவு செய்து ஆகணும், எப்படி பதிவு செய்யணும்ன்றதை பற்றி தான் இதுல சொல்லி கிடக்கு பார்ப்போம். அவ போட்ட பாருங்க பிள்ளைகள், தனியார் உரிமை வணிகம் ஒன்றை உரிமையாளரின் முழுமையான பேரில் அன்று வேறு பேரின் மூலம் நடத்தி சென்றால் என்ன பதிவு செய்யணும். 1918ஆம் ஆண்டு 6ஆம் இலக்க வணிக பெயர் பதிவு கட்டளை சட்டத்துக்கு அமைய பதிவு செய்யணும். அது எங்க பதிவு செய்யணும்? மாகாண சபை.
வணிக பெயர் பிரமாணத்தின் அடிப்படையில் வணிக பெயரினை என்ன செய்யணும்? பதிவு செய்யணும். அப்ப இதுக்கு எங்க பதிவு செய்யணும்டா, பிரதேச செயலாளர் காரியாலயத்துல போய் என்ன அதுக்குரிய ஃபோமை வேண்டி கொண்டு போய் நாங்க பதிவு செய்யோம். சரியானா? அப்ப அதை ஆரம்பிச்சு உரிமை வணிகம் ஒன்றை ஆரம்பிச்சு 14 நாளுக்குள்ள என்ன செய்யணும்? பேரை பதிவு செய்யறதுக்கான படிவத்தை சமர்ப்பிக்கணும். அப்ப ஒரு எக்ஸ் என்ற நபர் ஒரு ஆள் ஒய் என்ற பேர்ல வணிகத்தை ஆரம்பிச்சா என்ன செய்யணும்? பதிவு செய்யணும். எக்ஸ் என்றவர் எக்ஸ் ஸ்டோர்ஸ் என்று ஆரம்பிச்சால் பதிவு செய்ய வேண்டிய தேவை இல்லை. அப்ப உரிமையாளர்கிட்ட முழுமையான பேர்ல வேறு பேர்ல ஆரம்பிச்சா நாங்கள் அதை என்ன செய்யத்தான் வேணும்? பதிவு செய்யத்தான் வேணும். அப்ப ஒரு தனியார் உரிமை வணிகம் ஒன்றை பதிவு செய்கிறதுக்கு என்னென்ன விதிமுறைகளை பின்பற்ற வேணும்னு சொல்லி கிடக்கு. ஒன்று, தனியார் உரிமை வணிகத்தை ஆரம்பிக்க எதிர்பார்க்கும் பிரதேச செயலாளர் காரியாலயத்திலிருந்து உரிய விண்ணப்ப படிவத்தை அவர் என்ன செய்யணும்? பெற்றுக்கொள்ளும். அதை விண்ணப்ப படிவத்தையும் பெற்றுக்கொண்டு அதுக்கு வணிக பேரை பதிவு செய்வதற்கு தேவையான கிராம உத்தியோகத்தை அறிக்கையையும் பெற்றுக்கொள்வதற்கான விண்ணப்பம். அப்ப ரெண்டு விண்ணப்பத்தை பெறணும். ஒன்று பதிவு செய்கிறது, மற்றது ஜிஎஸ் இந்த அறிக்கையை பெற்றுக்கொள்றதுக்கான ஃபோம். அப்ப ரெண்டு ஃபோம் வேண்டும். பிறகு என்ன செய்யணும்னா சான்றுபடுத்திய அறிக்கையை பூரணப்படுத்தணும். வேறடேந்து ஜிஎஸ் டேந்து அதையும் எங்களோட விண்ணப்ப படிவத்தையும் கொண்டு பிரதேச செயலாளர்கிட்ட என்ன செய்யணும்? ஒப்படைக்கும். அவர் எல்லாத்தையும் சரி பார்த்தா பிறகு உங்களோட பேர் பதிஞ்சதுக்கான சர்டிபிகேட்டை உங்களுக்கு தருவேன். அப்ப இதுதான் முக்கியம். அப்ப ரெண்டு ஃபோம், ஒன்று உங்களோட பேரை ரெஜிஸ்டர், உங்களோட வணிகத்தின் பேரை ரெஜிஸ்டர் பண்றதுக்கான ஃபோம், இன்னொன்று ஜிஎஸ்இன் அறிக்கையை பெறுறதுக்கான ஃபோம். அடுத்தது பிள்ளைகள், தனியார் உரிமை வணிகம் ஒன்றை பேரை பதிவு செய்வதால் கிடைக்கும் நன்மைகள் அல்லது அனுகூலங்கள். ஒரு அடையாளம் ஒன்று கிடைக்கும். வணிகத்தின் பெயரின் உரிமையை உறுதிப்படுத்தக்கூடியதாக இருக்கும். அரசாங்கத்தின் ஊக்குவிப்புகளை பெறலாம். கடனை இலகுவாக பெற்றுக்கொள்ள முடியும். அப்போ ஒரு கடன் ஒன்று வேண்டும்னா கேட்பா, அவங்களோட வணிகம் பதிவு செய்யப்பட்டிருக்கா, எங்க பதிவு சான்றிதழை கொண்டாங்கோ, பதிவு இலக்கத்தை கொண்டாங்கோன்னெல்லாம் கேட்பாங்களா. அப்ப இதெல்லாம் வந்து ஒரு நன்மையாக இருக்கும். அப்ப பிள்ளையார், நாங்கள் இன்றைக்கு இப்ப என்ன தரம் 10 அலகு 3ல வணிக அமைப்புகள்ல கூட்டுறவு சங்கத்தில இருந்து என்ன அங்கால சங்கங்கள் கழகங்கள் பார்த்து, அரசு திணைக்களம் அரசு கூட்டுத்தாபனங்கள் பார்த்து, லாப நோக்கம் உள்ளத வகை என்ன லாப நோக்க அடிப்படையில வகைப்படுத்தி ஒரு தனியுடைமை வணிகத்தை ஏன் பதிவு செய்கிறோம், எப்படி பதிவு செய்கிறோம் என்றதெல்லாம் பார்த்து முடிச்சிருக்கிறோம். ஸோ இவ்வளவு தான் பிள்ளைகள் உங்களோட மூன்றாம் பாடத்தில் இருக்கிற முழு சிலபஸும் அது ரெண்டு காணொலியின் மூலம் உங்களுக்கு இருக்குது. முதல் அறிமுகம், தனியுடைமை, பங்குடைமை கம்பெனிகள் மிச்சம் எல்லாம் இந்த காணொலியின் மூலம் இருக்குது. ஸோ பிள்ளைகள், அடுத்த பாடம் அலகு 4, அதை நாங்கள் அடுத்த வகுப்பில் அடுத்த காணொலிகள் மூலம் படிச்சுக்கொள்வோம். நன்றி.
Kalvi TVயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.